அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 116வது நாளில் இந்த பலஸ்தீன் விடுதலை போர் நுழைந்திருக்கிறது. இதில் பல பல மாற்றங்கள். அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது என்பதை 2 நாட்களாக சொன்னேன். அதில் ஒரு குழப்பத்தை இப்பொழுது அவர்கள் தீர்த்து கொண்டார்கள். தங்களுடைய தளம் டவர் 22 இருந்தது ஜோர்டானிலா சிரியாவிலா என்பதில் இப்பொழுது ஜோர்டான் பேஸ், அதில் எங்களுடைய இராணுவத்தினர் தான் இருந்தார்கள், பயங்கரமாக தாக்கப்பட்டு அழிந்திருக்கிறார்கள் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் எதை கொண்டு தாக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்கவில்லை. இப்பொழுது இருக்கிற நிலையை பார்த்தால் அமெரிக்காவுக்கு அந்த நுண்மான் நுழைவுலம் இருக்குமா என்பது சந்தேகத்துக்குரியது. அதற்கு எவிடன்ஸாக சில விஷயங்களை உங்களுக்கு தரவிருக்கின்றேன். இன்னொன்று, நம்மளுடைய ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய ஒரு வேவு பார்க்கும் ரகசிய தளத்தை தாக்கியதை சொன்னோம். அந்த வேவு பார்க்கும் ரகசிய தளத்தை எப்படி தாக்கினார்கள்? எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அங்கே நன்றாக இருக்கும்போது, அதாவது எங்களுடைய வான்வெளி தாக்குதலை வரக்கூடிய, வான்வெளியில் வரக்கூடிய தாக்குதலை தடுக்கக்கூடிய எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் சரியாக செய்து வைத்திருந்தோம். எப்படி வந்து தாக்கியது? ஒன்று. ரெண்டாவது, அங்கே இருந்த அயன்டோம் தளங்கள் அழிக்கப்பட்டு உடனேயே தாக்குதலும் நடந்திருக்கிறது. அது எப்படி என்பதை அவர்கள் கண்டுபிடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் எப்படி தாக்கினோம் என்பதை அரசல் புரசலாக ஹிஸ்புல்லாவினர் வெளியிட்டிருக்கிறார்கள். அது எப்படி என்று சொன்னால், இது அவர்களுடைய அந்த வேவு பார்க்கும் மிஷன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கிருந்து அன்ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய அன்மேன்டு வெஹிக்கிள்ஸ், அதாவது மனிதர்கள் இல்லாமல் இயக்கக்கூடிய விமானங்கள் என்று புரிதலுக்காக வைத்துக் கொள்வோம். அந்த ட்ரோன்ஸ் வெளியே போய் அது வேவு பார்க்கும், தாக்குதலை நடத்தும், திரும்ப மீண்டும் அதே பேஸுக்கு வந்துவிடும். திரும்ப அதே தளத்திற்கு அது திரும்ப வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வான்வழி தாக்குதலை தடுக்கக்கூடிய ஏவுகணைகள் அதை தாக்கிவிடக்கூடாது. அதனால் என்ன செய்வாங்க, அது போயிட்டு திரும்ப வந்து அதனுடைய தளத்தில் அமரும் வரைக்கும் அந்த ஒரு செகண்ட், அது அந்த தளத்துக்கிட்ட வந்தோடனே ஒரு செகண்டு இந்த வான்வெளி தாக்குதலை தடுக்கக்கூடிய இயந்திரங்களை எல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அது ஒரு செகண்டாக இருக்கலாம், ஒரு மினிட்டாக இருக்கலாம், ஒரு நிமிடம் அப்படி ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அது வந்து உட்கார்ந்த உடனே திரும்பியும் அந்த வான்வெளி தடுப்பு சிஸ்டத்தை, அந்த முறைமையை அவர்கள் தூக்கி விட்டு விடுவார்கள், ஆன் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ இதில் கிடைக்கிறது ஒரு செகண்ட் தான். இந்த வான்வெளி இந்த தடுப்பு சுவரில் இருந்து இது வெளியே இருப்பது ஒரு செகண்டு அல்லது ஒரு மினிட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு அன்மேண்ட் ஆர்ம்டு வெஹிக்கிள் வெளியில் போயிட்டு வருதுன்னு வைக்கிறீங்க. அது வரும்போது அந்த ஒரு நிமிடம் இந்த சுற்றி உள்ள பாதுகாப்பு வளையம் ஆஃப் பண்ணப்படுது பாருங்க, செயலிழக்க செய்யப்படுது பாருங்க. அந்த சமயத்தில் இவங்க அடிச்சிட்டாங்க. அப்போ இந்த ஒரு நிமிடத்தை கணக்கு பார்த்து அவர்கள் தாக்க முடிகிறது என்று சொன்னால், இந்த ஸ்பை சிஸ்டத்தை அவர்களால் உடைக்க முடிகிறது என்று சொன்னால், அவர்கள் எவ்வளவு கவனமாக 24 மணி நேரத்தின் ஒவ்வொரு நிமிடத்தையும் எதிரிகளுடைய அசைவை கணக்கு பார்க்கிறார்கள் என்பது தெளிவாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அதைத்தான் சொல்லுகிறார்கள், நம்மளே ரொம்ப அலர்ட்டாக இருந்தோம், நம்மளுடைய வான்வெளி தாக்குதல் ரொம்ப பலமாக இருந்தது, ஆனால் இவர்கள் எப்படி நம்முடைய அந்த ஒரு செகண்டையும் அந்த ஒரு நிமிஷத்தையும் கண்டுபிடித்து அடித்தார்கள், அப்போ இவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் வெளியே வர முடியவில்லை. ஒன்றை கவனிக்க வேண்டும், ஏதோ போராளிகள் உணர்வுபூர்வமாக களத்திலே நிற்கிறார்கள் என்று இல்லை. ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், ஹமாஸா இருக்கட்டும், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதா இருக்கட்டும், உமர் பிரிகேட்ஸா இருக்கட்டும், அல் குத்ஸ் பிரிகேடா, பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாதோட பிரிகேடா இருக்கட்டும், அன்சாருல்லாவா இருக்கட்டும், ஹவுத்தீஸா இருக்கட்டும், யாரும் சும்மா இல்லை. நிறைய இதுக்கு பின்னால் அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசலையும் இந்த பாலஸ்தீன மக்கள் 7,80,000 பேர் உலகெங்கு அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களையும் மீட்க வேண்டும் என்பதில் அவர்கள் நொடிகளையும் நிமிடங்களையும், இன்னும் சொல்ல போனால் துளிகளையும் அவர்கள் கணக்கு பார்த்து வேலை செய்திருக்கிறார்கள் என்ற பாடத்தை நாம் படிக்க முடிகிறது. நேற்று பின்ன இப்போ நம்மளுடைய ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் கான் யூனிஸை சுற்றி இருக்குதுங்கிறத நம்ம இந்த 116 நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கான் யூனிஸுக்கு உள்ளே வர முடியல, அதனுடைய வெஸ்ட் பகுதியை மேற்கு பகுதியில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நேற்று நிறைய ஆர்மி வெஹிக்கிள் அடிச்சிருக்காங்க, நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை அவர்கள் எங்கெல்லாம் வீட்டில் போய் உட்கார்றாங்களோ எல்லாத்தையும் அடிச்சு நிமித்திருக்காங்க. ஆனால் அவர்கள் இஸ்ரேல் என்ன செய்கிறது என்று சொன்னால், அப்பாவிகள் குடியிருக்கும் இடங்களை மீண்டும் குண்டு போட்டு அழித்து கொண்டே இருக்கிறது. ரஃபா பார்டரில் போய் டெண்டு போட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னேன், அங்கேயும் இவர்கள் தாக்குதலை நடத்துகிறார்கள். அப்போ எங்களுக்கால ஹமாஸ் அழிக்க முடியலை, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போராடாத அப்பாவி மக்களை அழிக்க முடியும் என்று காட்டிக்கொண்டு இருக்கிறார். 26,000 தாண்டி போச்சு. பத்திரிகையாளர்கள், ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் கொலை செய்துட்டு இருக்கிறார். ஆனாலும் போராளிகள் எந்த விழுமத்தையும் மிஞ்சாமல் ஒழுங்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள். நிறைய இடத்துல நேற்று தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எல்லாத்துலேயும் நிறைய பிணங்கள் விழுந்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தின் பிணம் விழுந்திருக்கிறது. அங்கதான் நிறைய ஆட்கள் இப்போ உலகம் முழுவதும் இருந்து கூலிப்படை அப்படி இப்படின்னு வருது. அதனால ஆட்களை தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுது, இந்த யுத்தத்தில் நம்ம ஜெயிக்க முடியாது. அந்த மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காக நாங்கள் டனல்ஸை கண்டுபிடிச்சோம் அழித்தோம்னு சொல்கிறாங்க. ஒரு எதிரிகளுக்கும் அவர்கள் செய்வதெல்லாம் இல்லை என்று சொல்லுகிறோம் என்று இருக்கக்கூடாது என்பதனால் ஒரு 8 டனலை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பம்பாட் பண்ணியிருக்கோம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் தண்ணி அடித்தோமே அது கூட வேஸ்ட்டாக போகல, அதில் கூட 8 டனலை அழிச்சிருக்கேன். நீ யாரை அழிச்சிங்க ஒன்றுமே தெரியல. ரெண்டாவது, உங்கள் ஹாஸ்டேஜஸை நீங்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் தான் சொன்னால், அவங்க பிணை கைதியாக கூட்டிகிட்டு போகல. அதனால் அழைத்து செல்லப்பட்டவர்களை நீங்கள் ஒருத்தனையாவது மீட்டியலா? 116 நாள் ஆச்சு. இதான ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவ். அதை அந்த ரிலேட்டிவ்ஸ் கேட்குறாங்க, அதை நீங்கள் ஏமாற்றிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அது உங்களால் முடியாத ஒரு விஷயம். அப்போ டனல்ஸு நீங்கள் அங்கே வந்து 160 இருக்குங்கிறாங்க. சரி, ஒரு கணக்குக்கு ஒத்துக்கோ. சிலர் சொல்கிறாங்க 20% தான் போயிருக்கு, 80% இருக்குன்னு. இந்த 20% இருக்க அது உண்மையிலே அவங்களுடைய சுரங்கப்பாதைகளா அல்லது இவர்கள் அழிக்க வேண்டும், இவர்கள் உள்ள வந்து சாவணும்னு வச்சதாங்கிறது சந்தேகத்துக்குரியது. அதை நம்ம ஒழுங்காக இது பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது, இஸ்ரேல் மீடியா சொல்வது எல்லாம் பொய். யார் எந்த பத்திரிகையாளனை ஃபோன் பண்ணி இப்படி ஒரு செய்தியா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மீடியா ஏதாவது சொல்லுங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்கிறாங்க. அது அப்படிதான், அவங்க அப்படிதானே மக்களை திருப்திப்படுத்த முடியும் என்று ஒரு அளவு கூட ஒரு நிம்மதி இல்லை. அதாவது இந்த அளவுக்கு அவர்கள் மக்களை அழிப்பதில் தான் இருக்கிறார்களே தவிர போர்க்களத்தில் எதையும் சாதிக்க முடியாது. நேற்று நூல் ஓஸ் அடிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லாவை ஹமாஸ் வந்து டெல் அவீவ் வரைக்கும் தன்னுடைய ஏவுகணைகளை தாக்கி அழித்திருக்கிறது. ஆக இந்த சென்ட்ரல் காசா, நார்தன் காசால எல்லாம் போச்சு. இப்ப நார்தன் காசால என்ன தெரியுமா, அதுல நார்தன் காசால நார்த் வெஸ்ட் பக்கத்துல போய் ஏதோ குண்டு போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அங்க அந்த மக்களை குடியமர்த்துவதில் இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். இவங்களுக்கு ஹமாஸ் அழிக்கிறதை விட அங்கே உள்ள மக்களை அழித்தால் போதும் என்ற ஒரு லட்சியம் இருக்கிறது. அதை ஒரு தனி வீடியோவில் நாளை காலை 6 மணிக்கு உங்களுக்கு போடுவோம், அந்த லட்சியம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தால ஹவுதீஸுக்கு வாங்க. ஹவுதீஸ் வந்து என்ன செய்கிறாங்க, ஹவுதீஸை பற்றி ஒரு அமெரிக்காவினுடைய ஹூப்பருங்கிற நேவல் அட்மிரல் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பா அவங்க மிசில் வந்து 75 செகண்ட்ஸ், ஞாபகம் வச்சுக்கிடுங்க, 75 செகண்ட் மணி துளிகள் நம்ம சொல்லுவோம், வந்து எங்க கப்பலில் தாக்கிறது. இவ்வளவு ஃபாஸ்டா, இவ்வளவு நுணுக்கமா, இவ்வளவு வேகமாக வந்து குறிப்பிட்ட இலக்கை தாக்கக்கூடிய ஆயுதங்களை அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ 75 செகண்ட்னு சொல்லும்போது 1.25 நிமிடம் தான் எங்களுக்கு. அவர் சொல்லார், அந்த மிசில் எங்கிருந்து வந்து அதை நம்ம எப்படி டிஃபென்ஸ் பண்ணுதுங்கிற அந்த முடிவை எடுப்பதற்கு 9ல இருந்து 15 செகண்ட் தான் கிடைக்குது, நிமிடம் இல்லை, செகண்ட்ஸ் தான் கிடைக்குது. ஆக இப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை வைத்திருக்கிறார்கள். இது நான் எங்கேயுமே வரலாற்றில் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இன்னொருவர் சொல்லுகிறார், மிடில் ஈஸ்ட்ல, அதாவது மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் இப்படி ஒரு ஒற்றுமையை பற்றி நம்ம ஆட்கள்லாம் நிறைய கவலைப்படுவாங்க, அதனால சொல்றேன், போராளிகள் குழுக்களோட இப்படி ஒரு ஒற்றுமையும் இவ்வளவு பணி சார்ந்த தாக்குதலையும் நாம் கவனிக்க முடியவில்லை. 3 நாளா புலம்பிட்டு இருக்குது அமெரிக்கா, ஜோர்டான் தாக்குதலுக்கு நாங்கள் அப்படி பண்ணுவோம், மல்டி லேயர். பிடன் ஒரே அறிக்கையாக தான் விட்டுக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் செய்ய முடியல. இப்போ ஊரு கலச்சோம் பிள்ளையார் கோயில் இவன்னு சொல்லி ஆண்டின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது மாதிரி எல்லாத்துக்கும் ஈரான் ஈரான். அதை ஒரு இந்த யோ கேலண்டோம் சிஐஏனுடைய டைரக்டர் வில்லியம் பர்ன்ஸ்ன்னு சொல்லியிருக்கான், இந்த யுத்தத்தை ஈரான் தான் தொடங்கியது, ஈரான் தான் விரும்பியது போல இதை நடத்தி கொண்டிருக்கிறது, நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று ஈரான் மீதே சொல்லுகிறார்கள். ஈரான் சொல்வது எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் ஈரான் என்ன செய்யறீங்கன்னா, தம்பங்கிக்கு ஒரு ஏற்கனவே ஒரு செயற்கைக்கோள் சேட்டலைட்டை வானத்தில் பொசிஷன் பண்ணியிருக்கேன்னு சொன்னோம். அதில் இருந்து அது உலகத்தினுடைய எந்த பகுதியையும் வேவு பார்க்கலாம், தாக்கலாம், தகவல்கள் எடுக்கலாம் என்பது அதனுடைய விழுமியங்களாக சிலாகித்து பேசப்படுகின்றன. இப்போ அது மாதிரி இன்னும் 2 விட்டுருக்கான். அப்போ 3 இது உலகத்தையே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுல எல்லோரும் இதுவரைக்கும் உலகத்தில் இல்லாத ஒரு அதிசயத்தை ஈரான் நடத்தி காட்டியிருக்கிறது. 15 டன், அதாவது 15,000 கிலோ எடை உள்ள இந்த கார்கோவை தூக்கி வானத்தில் விடக்கூடிய ஒரு மிசிலை அது கண்டுபிடிச்சிருக்கு, ஒரு லான்ச்சிங் இதை அது கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்போ 16 டன்னுனா நம்ம வந்து நினைச்சே பார்க்க முடியாது, அதை தூக்கிட்டு வானத்தில் போகிறதுங்கிற நினைச்சே பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு உலகத்தினுடைய எல்லா ஏரியாக்களும் அதனுடைய இலக்குகளுக்கு உள் வந்துவிடும். அது ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துவாங்க, தகவல் எடுக்க பயன்படுத்துவாங்க, வானத்துக்கு மேலே டு எக்ஸ்ப்ளோர் the space, அதாவது வானத்தை அகழ்ந்து கண்டுபிடிப்பதற்கு பயன்படும். இதெல்லாம் நடந்தாலும் இது ஒரு அதிசயமான வளர்ச்சியாக தெரிகிறது. அப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த பாலஸ்தீன மீட்பு போரில் வெறும் கோஷமும் ஊர்வலமும் கொடிபிடிப்பும் நடத்தாமல் எதிரிக்கு என்ன பலம் இருக்கு, அதை எப்படி நாம் மிஞ்சுவது, அப்போ உங்களால் போதிய அளவுக்கு பலத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை அவர்கள் நிறைவேற்றிவிட்டு அப்புறம் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கிறாங்க. தவக்கலுக்கு விளக்கம் மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீ வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டு முடிவை அல்லாவிடம் விட்டு விடு. ஒட்டகத்தை கெட்டிட்டு அதுக்கு பிறகு அது ஓடாதுன்னு தவக்கல் வை, அதை அவுத்து விட்டுக்கிட்டே தவக்கல் வைக்காதேம்பாங்க. அப்போ அந்த தவக்கல்ல இப்போ அவங்கள மகத்தான வெற்றிகள் கிடைத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஒருத்தன் சொல்லியிருக்கான், அந்த ஜோ கேலன்னு சொல்லியிருக்கான், அந்த யுத்தம் 2025 2026 வரைக்கும் தொடரும்னு. எப்படி இருக்கு? உனக்கு உள்ளால உள்ள ஒரு கார்பரேஷனு, அந்த கார்பரேஷனுக்கு இல்லை இருக்கக்கூடிய போராளிகள் குழுமத்துக்கு 2025 26 வரைக்கும் பிளான் பண்ணுறேன். நான் நேற்று உங்கள்கிட்ட ஒரு தகவல் சொன்னேன். ஈரானில் இவ்வளவு மிசில் எதுக்கு, ஹிஸ்புல்லாட்ட இவ்வளவு மிசில் எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னால் it is for the next war, next இயர்னு சொல்லல, நெக்ஸ்ட் வார். அப்போ இவங்க நிறைய யுத்தங்களை இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க முதல்ல. இப்போ அவன் சொல்லலாம் 25லேருந்து 2025 2026 வரைக்கும் தொடரும் ஒரு கார்பரேஷனை இவங்க வெற்றி கொள்வதற்கு. ஆக சகோதரர்களை, திரும்பும் திசையெல்லாம் ஒரு அடியை வாங்கி ஓடுகிறார்கள். இப்போ ஒரு நாளைக்கு 100 தாக்குதல் வீதம் ஈராக்கில் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்களா? நேற்று அந்த தாக்குதலில் ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னு சொன்னா இப்போ வெளியில போறதுக்கு இந்த ஹை மிலிட்ரி கமிஷன் ஒன்று வச்சான் பாருங்க. அந்த ஹை மிலிட்ரி கமிஷன் உட்கார்ந்து பேசி ஆளுகளை கூட்டு போற வரைக்கும் கொஞ்சம் அடியை நிறுத்த சொல்லுப்பான்னு சொல்லி ஈராக்குடைய அரசாங்கத்திடம் கேட்டதுக்காக்கா, அரசாங்கம் போராளிகளை கூப்பிட்டேப்பா கொஞ்சம் நிறுத்துங்க, அவங்க போறதுக்குள்ள வழியை தேடிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறோம், எப்படி 5 5 போவோமா, 5000 போவோமா, 10,000 போவோமா, இல்லைன்னா ஒரே ஃப்ளைட்டில் நம்மளோட காட்டினா ஆப்கானிஸ்தானில் அது மாதிரி ஃப்ளைட்டோடைய அந்த வீலை பிடிச்சிட்டு, அது எப்படின்னா அந்த ஃப்ளைட்டோட வீலில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் போன பிறகு உள்ளே போயிடும். விமானத்தில் போகாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த வீலை பிடிச்சிட்டு தொங்குவாங்க, அப்போ அது உள்ளே போவாதான் என்ன. அதே மாதிரி இப்போ எப்படி ஓடுறதுங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த போராளி குழுமத்தினுடைய கை மிக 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 டெக்னிக்கலாக மேலே பிறகு ரொம்ப போர் தந்திரங்களும் போர் உக்திகளும் போர் ஆயுதங்களும் புதுசு புதுசாக ஆயுதங்களை சொல்கிறாங்க நிறைய. தக்கோடம் சைட்டை வந்து நாங்கள் பத்ர் 1, பத்ர் 2, பத்ர் 3ன்னு வச்சுருக்காங்க மிசிலுக்கா பேர், அதை வச்சு தாக்கினோம் என்று சொல்கிறார்கள். இப்போ துனிசியா ஒரு புதிய இது பண்ணியிருக்கு. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் இருக்கு பாருங்க, ICCன்னு சொல்லாங்களே, அதனுடைய ப்ராசிக்யூட்டர் ஒழுங்கா நடந்துக்கல, அவர் வந்து ஜெனோசைட் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கமிட்டியை போட்டு இண்டிபெண்டா அறிக்கையை கொடுத்து நெத்தன்யாகுவை உள்ள வச்சிருக்கணும், அவர் அதை செய்யல. அவர் அதனால் இந்த ஜெனோசைடுங்கிற அந்த கூட்டுப்படுகொலை நடப்பதற்கு உதவியாக இருந்தார் என சொல்லி அவர் மீது ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது. இனி அவரும் வருவார். ஆனால் ஜெனின்ல நேற்று பெரிய அநியாயம் பண்ணியிருக்கானோ பயங்கரமா. இந்த அல் ஜனாய் ஹாஸ்பிட்டலில் இறங்கி அது எப்படி மருத்துவர்கள் போல ட்ரெஸ் பண்ணிட்டு போய் அங்கே இருந்த போராளிகள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போராளிகள் இல்லை, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த நோயாளிகள், அவர்களை சுட்டு கொண்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படி கொண்டு இருக்காங்க. அவங்க வந்து போனது தாதி பெண்கள் வேடத்திலும் டாக்டர்கள் வேடத்திலும் போயிருக்கிறார்கள். ஆனாலும் அங்கே உள்ள சகோதரர்கள் திருப்பி அடித்திருக்கிறார்கள். இப்படி இது வந்து பல வித்தியாசமான யுக்திகளையும் யுத்தங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்கிறது. இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லாற்றையும் கொண்டு வந்து அவ்வப்போது சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.